ஏன் வாங்க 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 வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம்ண்ணா வணக்கம்ண்ணா வணக்கம்ண்ணா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க ஐயா, நல்லா இருக்கேன், நல்லா இருக்குங்க.
எப்படிங்கண்ணா வியாபாரம்? தர்பூசணி வியாபாரம்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
வியாபாரமெல்லாம் கொஞ்சம் டல்லு தானுங்க.
ஏனுங்கண்ணா என்னாச்சுங்க?
அது இந்த கலர் போட்டு விற்கிறதா ஜனங்க பரப்பி விட்டுட்டாங்க நிறைய பேர். அதனால் கொஞ்சம் வியாபாரம் டல்லு தானுங்க.
உங்களுக்கு இன்னும் அந்த விஷயமே தெரில. ஜனங்க பரப்புலைங்க, ஏதோ ஒரு அதிகாரி பரப்புனாருங்களாமா, அதனால தான். அதான் ஆமாம் ஆமாம், அதனால தான்.
அப்படிங்களா?
பரவாயில்ல, அது கூட தெரியாத பாவம் நீங்கள் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, பரவாயில்லைங்க. இதெல்லாம் எப்படிங்கண்ணா இயற்கை முறையில் விளை வச்சுதா இல்லை அது உரம் போட்டு விளை வச்சுதுங்களா?
இது உரம் போட்டு தான் விளை வச்சதுங்க.
ஆடாதுங்களா. அப்போ மருந்து அடிக்கிறது மாதிரி உரம் போடுறது தப்பு இல்லைங்களா?
உரம் போடுறது, உரம் போடலன்னா அப்புறம் எப்படி விளையுங்க?
விளையாது.
ஆ,
ஏனுங்க 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அப்படிலாம் இல்லை, உரம் போடாத தான் விவசாயம் பண்ணாங்க.
30 வருஷத்துக்கு முன்னால் போட்டாங்கன்னா இன்றைக்கி வந்து அப்போ அப்படி இது போட்டாங்கன்னா 3 காய் தானுங்க விளையும்,
ஓ, இப்போ போட்டால் 10 காய் விளையுதுங்களா?
10 காய் விளையும்.
ஏனுங்க இப்போ நீங்கள் நல்லா கேட்டுங்க, தங்கம் ஏன் விலை அதிகமாக விற்கிது?
தங்க விலை அதிகமாக தான் வேர்ல்டு மார்க்கெட்டில் இதாகுது.
பார்த்தீங்களா? கிடையாது. தங்கம் ஏன் விலை அதிகமாக விற்கிதுன்னா, தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பு குறைவு, கிடைக்கிறது குறைவாக கிடைக்கிது, அதனால் டிமாண்ட் இருக்குது.
ம், சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஒரு வேளை ஒரு இடத்துல குழி தோண்டி தங்கம் வந்து அதிகமாக கிடச்சி 800 கோடி பேர்த்துக்கு ஆளுக்கு 100 பவுன் கொடுத்தாங்கன்னா தங்க விலை குறைஞ்சி கம்மியாயிடும்ல.
அப்போ கம்மியாயிரும் விலை. ஓ, சரி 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 சரி.
அப்போ என்னாச்சு? அப்போ நீங்கள் இயற்கை முறையில் விளைஞ்சா 3 காய் தான் விளையும், அதுக்கு உண்டான விலை கிடைக்குங்களா?
விளையும், கிடைக்காது கிடைக்காது.
இதை யாருமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, புரியுதுங்களா?
ஓ, இப்படி ஒரு இது இருக்குது அதில்.
அப்போ என்னென்னா, எந்த அளவுக்கு வந்து ஊசி போட்டு இந்த காய் தப்புன்னு அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி நீங்கள் மருந்தடிச்சு விளைவிக்கிறது தப்புங்கிற நான்.
சரி சரிங்க.
அதனால் விவசாயிகளே நான் என்னங்கிறேன்னா, தயவு செஞ்சு மருந்து, அதாவது ஊசி போட்டு இந்த காயை விற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து நிறைய பேர் ஆதரவாக நீங்கள் வந்து வீடியோ போடுறாங்க நிறைய பேர், சரிங்களா?
ஓ, சரி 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 சரி.
நான் சிந்திக்க சொல்கிறேன், எதுக்கு இவ்வளோ விளைவிக்கணுங்கிற நான். குறைவாக விளைவிங்க. எப்போ விவசாயி வந்து உற்பத்தியை குறைக்கிறாரோ அப்போ தான் அவரோட வாழ்க்கை முன்னேறும். இதுதான் பிஸ்னஸ், டிமாண்டு தான் பிஸ்னஸ்ஸு. ஒரு பொருளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிமாண்ட் இருக்கணும், கிடைக்கக்கூடாது. கிடைக்காத பொருளுக்கு மட்டும்தான் இங்கே விலை அதிகமாக கிடைக்கும். நீங்கள் தான் விலை வச்சு தள்ளுறீங்கள ரோடு ரோடாக, அப்புறம் எப்படி கிடைக்கும்? அதனால் என்ன,
ஓ, இப்போ புரிஞ்சதுங்கய்யா, புரிஞ்சது, ரொம்ப நல்லா புரிஞ்சதுங்க. அப்போ ஒரு சொல்லுங்க சொல்லுங்க.
அடுத்த வருஷம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இயற்கை முறையில் விவசாயம் செய்யுங்க, டிமாண்டை கிரியேட் பண்ணுங்க.
பண்ணிடுவோங்க, அப்படியே பண்ணிடுவோம், ஜம்முன்னு பண்ணிடுவோம். அப்படியே டிமாண்டை கிரியேட் பண்ணி இதுக்கு உண்டான இது செஞ்சுருவாங்க.
சரிண்ணா, நான் ஒரு கீத்து எடுத்துக்கிறேண்ணே, சரிங்களா?
எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க எடுத்துங்க எடுத்துருங்க எடுத்துங்க.
எடுத்து சாப்பிட்டுங்களா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா நன்றிங்கண்ணா.
நன்றி, ரொம்ப நன்றி நன்றி.